வணக்கம். ஆகாஷவாணி மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வசுந்தரா முரளிதரன். தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் மார்ஷலே நகரில் நம் நாட்டின் முதலாவது துணை தூதரகத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி அதிபர் இமானுவேல் மேக்ரானுடன் இணைந்து இன்று திறந்து வைக்க உள்ளார். ஆசிய மீன்வள மாநாட்டை மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் புதுதில்லியில் இன்று தொடங்கி வைத்தார். பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நிலம் கையகப்படுத்தும் பணிகள் தமிழகத்தில் மேற்கொள்ளப்படுவதாக வீட்டு வசதித்துறை அமைச்சர் திரு முத்துசாமி கூறியுள்ளார். தமிழ்நாட்டிற்கான கல்வி நிதியை மத்திய அரசு விடுவிக்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கோரிக்கை விடுத்துள்ளார். அகமதாபாத்தில் இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது இறுதி ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதலில் பேட் செய்கிறது. இனி விரிவான செய்திகள். பிரான்ஸ் நாட்டின் வரலாற்று சிறப்பு வாய்ந்த மார்ஷலே நகரில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானுடன் இணைந்து நம் நாட்டின் முதலாவது துணை தூதரகத்தை இன்று திறந்து வைக்கிறார். இந்த துணை தூதரகம் தெற்கு பிரான்ஸ் பகுதியில் உள்ள இந்திய வம்சாவளியினருக்கான தூதரக சேவைகளை மேம்படுத்துவதோடு இந்திய மத்திய கிழக்கு ஐரோப்பிய பொருளாதார மண்டல வளர்ச்சிக்கும் முக்கிய பங்காற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சர்வதேச நலன்களுக்கு பயன்படும் வகையில் அணு எரிசக்தியை முன்னெடுத்து செல்லும் வகையில் இந்தியா பிரான்ஸ் உள்ளிட்ட பன்னாட்டு அமைப்பின் சார்பிலான சர்வதேச அணுமின் உலையையும் இரு தலைவர்களும் பார்வையிடுகின்றனர். இந்த திட்டத்தில் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு இந்தியா பங்கேற்ற நிலையில் தூய்மையான எரிசக்தியை மேம்படுத்துவதற்கு இது வழிவகை செய்கிறது. இதனைத் தொடர்ந்து இரு தலைவர்களும் முதல் மற்றும் இரண்டாம் உலகப்போரில் உயிரிழந்த வீரர்களின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்துகின்றனர். இதன் பின்னர் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் அழைப்பிற்கு ஏற்ப பிரதமர் திரு நரேந்திர மோடி பிரான்சிலிருந்து அமெரிக்கா புறப்பட்டு செல்கிறார். இதனிடையே செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இந்தியா சிறப்பான முன்னேற்றம் கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். பாரிஸில் நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப உச்சிமாநாட்டின் ஒரு பகுதியாக கூகுள் நிர்வாக இயக்குநர் சுந்தர் பிச்சையை சந்தித்த பின்னர் பிரதமர் இவ்வாறு கூறியுள்ளார். ஆக்கப்பூர்வமான பயன்களுக்காக செயற்கை தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுவதாகவும் இந்தியாவின் இளையோர் சக்தியின் மீது நம்பிக்கை வைத்து உலக நாடுகள் முதலீடுகளை மேற்கொள்ள அழைப்பு விடுத்துள்ளார். இதனிடையே பிரதமர் உடனான சந்திப்பு குறித்து தமது சமூக வலைதள பதிவில் மகிழ்ச்சி தெரிவித்துள்ள சுந்தர் பிச்சை பல்வேறு வாய்ப்புகள் குறித்து பிரதமருடன் விவாதித்ததாக கூறினார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் இந்தியாவிற்கு பல வாய்ப்புகளை உருவாக்கும் என்று கூறியுள்ள அவர் மின்னணு பரிவர்த்தனையில் இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற விருப்பம் தெரிவித்தார். இந்தியாவின் செமி கண்டக்டர் துறையில் அமெரிக்காவின் லாம் ஆராய்ச்சி நிறுவனம் பத்தாயிரம் கோடி முதலீடு செய்ய இருப்பதாக மத்திய மின்னணு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இந்த நடவடிக்கை இந்தியாவின் குறை கடத்தி பிரிவில் மேலும் ஒரு மைல்கல் என்று அவர் தமது சமூக வலைதள பதிவில் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் செமி கண்டக்டர் தொலைநோக்கு பாதைக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஆசியா மீன்வளம் மீன்வளர்ப்பு கூட்டமைப்பின் நான்காவது மாநாட்டை மத்திய மீன்வளம் கால்நடை பராமரிப்பு பால்வளத்துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் புதுதில்லியில் இன்று துவக்கி வைத்தார். டெல்லியில் உள்ள இந்திய வேளாண் ஆராய்ச்சி மையத்தில் நடைபெறும் இவ்விழாவில் மீன்வளத்துறையை முன்னெடுத்து செல்வதற்கான திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராயப்படுகிறது. அலங்கார மீன் வளர்ப்பு சந்தை வாய்ப்புகள், மீன் ஏற்றுமதி, மீன் பதப்படுத்துதல் தொழில்நுட்பங்கள், இதற்கான குளிர்சாதன வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்படுகிறது. ஆசிய பசிபிக் பிராந்தியத்தின் கடல் மேம்பாட்டு பணிகளில் பசுமை இயக்கத்துடன் கூடிய கடல் மேம்பாட்டு பணிகள் என்ற கருப்பொருளுடன் இந்த மாநாடு நடைபெறுகிறது. பதினான்கு நாடுகளை சேர்ந்த மீன்வளத்துறையின் தொள்ளாயிரம் பிரதிநிதிகள் இந்த மாநாட்டில் பங்கேற்றுள்ளனர். மாணாக்கர் தங்களது வலிமையை உணர்ந்து எந்தவித அச்சமும் இல்லாமல் தங்களது பலவீனங்களை களைவதன் அவசியத்தை மனநல ஆலோசகரும் திரைப்பட நடிகையுமான தீபிகா படுகோனே வலியுறுத்தியுள்ளார். பரீக்ஷா பே சர்ச்சாவின் இரண்டாவது பகுதியாக மாணாக்கரிடையே இன்று கலந்துரையாடிய அவர், தெளிந்த மனதுடன் மாணாக்கர் மன அழுத்த சவால்களை எதிர்கொள்ள அறிவுறுத்தினார். தேர்வு மன அழுத்தத்தை களையும் வகையில் பிரதமர் மாணாக்கரிடையே உரையாற்றியதை அவர் வரவேற்றார். இதனிடையே பரீக்ஷா பே சர்ச்சாவில் மாணாக்கருடன் பிரதமரும் மனநல ஆலோசகரும் கலந்துரையாடியது பயனளிப்பதாக அமைந்தது என்று திருச்சி கிரியா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தமிழாசிரியரும் பள்ளி மாணவியும் தெரிவிக்கையில்,
கிரியா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில முதுகலை தமிழாசிரியராகிய சாந்தி பேசுறேன். பிரதமருடைய பரீட்சா பே சர்ச்சா அப்படிங்கிற ப்ரோக்ராம நான் கேட்டேன். சரியான நேரத்துல மாணவர்களுக்கு தேவையான சரியான கருத்தை வழங்கியதுல ரொம்ப மகிழ்ச்சியாவும் இருக்குது. நம்பிக்கையை மாணவர்களுக்கு ஊட்டக்கூடிய வகையிலும் இது இருந்தது. இந்த ப்ரோக்ராம்ல கேட்டதுல நாங்களும் மகிழ்ச்சி அடைகிறோம். மாணவர்களுக்கு பயன் உள்ளது அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிவிச்சுக்கிறோம்.
என் பேர் ரோஜ். நான் வந்து கிரியா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி பதினொன்றாம் வகுப்பு படிக்கிறேன். பிரதமர் வந்து மாணவர்களுடைய மனசை பத்தி பேசினது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மாணவர்கள் வந்து ம- மனசு நிம்மதியா இல்லைன்னா நம்மளால படிக்க முடியாது, எந்த செயலையும் உறுதியோட செய்ய முடியாது அப்படின்னு சொன்ன அந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
காசி தமிழ் சங்கமத்தின் மூன்றாவது கட்டமாக ஒரே பாரதம் உன்னத பாரதம் இயக்கத்தின் கீழ் தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி நாளை காசிக்கு செல்லும் ரயிலை சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து கொடியசைத்து வழி அனுப்பி வைக்கிறார். இந்த ரயிலில் ஏராளமான மாணாக்கர், ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள், கலாச்சார கலை வல்லுநர்கள் பங்கேற்கின்றனர். சென்னை இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம் இதற்கான விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளது. தமிழ்நாட்டிற்கான கல்வி நிதியை மத்திய அரசு விடுவிக்க வேண்டும் என்று மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். சென்னையில் இன்று பேசிய அவர், மாணாக்கரின் நலனை கருத்தில் கொண்டு மத்திய அரசு உடனடி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நான்காம் தவணையை அரசு இதுவரை வழங்கவில்லை என்றும் அவர் கூறினார். சென்னை காசிமேடு புதுமனைக்குப்பம் சிங்காரவேலன் நகரில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் புதிய குடியிருப்புகள் அமைப்பது குறித்து சென்னை பெருநகர வளர்ச்சி குழும தலைவர் திரு சேகர் பாபு இன்று கள ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஆய்வின் அடிப்படையில் புதிய குடியிருப்புகள் கட்ட முதலமைச்சரிடம் கோரிக்கை வைக்கப்படும் என்று தெரிவித்தார்.
வடசென்னை பகுதியில் ரத்த சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கான பணிகள் வரும் ஜூன் மாதத்திற்குள் முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்றும் கூறினார். வடசென்னை வளர்ச்சி திட்டத்திற்கான முன்னெடுப்பு பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்றும் திரு சேகர்பாபு கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் நிலம் கையகப்படுத்துதல் தொடர்பான பொதுமக்களின் குறைகளுக்கு தீர்வு காணுமாறு முதலமைச்சர் உத்தரவிட்டிருப்பதாக மாநில வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு முத்துசாமி கூறியுள்ளார். சென்னையில் வீட்டு வசதி வாரியத்தின் திட்டங்கள் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் இப்பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக கூறினார். தேசிய மாணவர் படையை சேர்ந்த மாணவர்கள் நாகை மாவட்டம் கோடியக்கரை வன உயிரின சரணாலயத்தில் கல்வி பட்டறிவு பயணத்தை மேற்கொண்டுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக கடல் பகுதியில் உள்ள குப்பைகளை சேகரித்து கடல் மாசை தடுப்பதற்கான விழிப்புணர்வையும் ஏற்படுத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டம் கோடியக்கரை வனவிலங்குகள் சரணாலயம் மற்றும் அதனை சுற்றியுள்ள சதுப்பு நில பகுதிகளில் தேசிய மாணவர் படையின் மாணவர்கள் கல்வி பட்டறிவு பயணம் மேற்கொண்டனர். அப்போது அங்குள்ள வன உயிரினங்களான புள்ளிமான், வெளிமான், பறவைகள் உள்ளிட்டவைகள் குறித்து கற்றறிந்தனர். தொடர்ந்து சதுப்பு நிலம் குறித்த பகுதிகளை பார்வையிட்டனர். சதுப்பு நிலங்களின் முக்கியத்துவம், அவை நீர் ஆதாரங்களுக்கு ஏற்படுத்தும் நல்ல விளைவுகள், வெளிநாட்டு பறவைகள் தங்கி செல்வதற்கான கால நிலைகளையும் கேட்டறிந்தனர். மேலும் கோடியக்கரை கடற்பகுதியில் குப்பைகளை சேகரித்து கடற்கரை மாசுபடுதலை தடுப்பதற்கான விழிப்புணர்வினையும் ஏற்படுத்தினார்கள். கடற்கரையில் சேகரித்த நூற்றி ஐம்பது கிலோ எடையிலான குப்பைகளையும் குப்பை கிடங்குகளில் ஒப்படைத்தனர். இதில் மாணவ மாணவியர்கள் மற்றும் தேசிய மாணவர் படையினர் கலந்து கொண்டனர். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
சேலம் மாவட்டம் சங்ககிரியில் கிராம மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குவதற்கான தானியங்கி இயந்திரம் நடைமுறைக்கு வந்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
சேலம் மாவட்டம் சங்ககிரியில் நிவாட் தன்னார்வ தொண்டு நிறுவனம் சி எஸ் ஆர் நிதியில் தலா பத்தொன்பது லட்சம் மதிப்பில் ஏழு இடங்களில் வாட்டர் ஏடிஎம் எனப்படும் தானியங்கி குடிநீர் மையத்தினை தொடங்கியுள்ளது. இங்கு ஐந்து ரூபாய் நாணயம் செலுத்தினால் இருபது லிட்டர் குடிநீர் கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதிகாலை மற்றும் இரவு நேரத்தில் குடிநீருக்காக காத்து கிடக்கும் நிலையை இந்த தானியங்கி குடிநீர் மையங்கள் மாற்றி அமைத்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
திருவாரூர் மாவட்டத்தில் விவசாயிகளின் நிலங்களுக்கு சிறப்பு குறியீட்டு எண் வழங்கப்படும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
திருவாரூர் மாவட்டத்தில் விவசாயிகளின் விளை நிலங்கள் விவரங்களை பதிவு செய்து பிரத்யேக எண் வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்கான முகாம் அந்தந்த ஊராட்சி மன்ற அலுவலகங்களில் வருகின்ற பதினான்காம் தேதி வரை நடைபெற உள்ளதாக மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. மாவட்டத்தில் உள்ள ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து வருவாய் கிராமங்களிலும் விவசாயிகள் தங்கள் நில ஆவணங்கள், ஆதார் எண் மற்றும் ஆதாருடன் இணைந்த செல்போனுடன் சென்று சம்பந்தப்பட்ட அலுவலரை சந்தித்து பதிவு செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவாரூரிலிருந்து ஆர் விஜயகுமார்.
தர்மபுரி குமாரசாமிப்பேட்டையில் உள்ள அருள்மிகு சிவசுப்பிரமணிய திருக்கோவிலில் தைப்பூச தேர் திருவிழாவில் பெண்கள் மட்டுமே வடம் பிடிக்கும் தேர் திருவிழா இன்று நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். சீன கிங்டாவில் நடைபெறும் ஆசிய கலப்பு அணி பேட்மிண்டன் சாம்பியன் பட்ட போட்டிகளின் தொடக்க ஆட்டத்தில் இந்தியா மக்காவ் அணியை ஐந்து பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வென்றது. அகமதாபாத்தில் இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது இறுதி ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இந்தியா சற்று முன் ஐந்து ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு பதினேழு ரன் எடுத்திருந்தது. ரோஹித் சர்மா ஒரு ரன்னுக்கு ஆட்டமிழந்தார். முன்னதாக டாஸ் வென்ற இங்கிலாந்து முதலில் பந்து வீச தீர்மானித்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரான்ஸ் மார்ஷலே நகரில் நம் நாட்டின் முதலாவது துணை தூதரகத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி அதிபர் இமானுவேல் மெக்ரானுடன் இணைந்து இன்று திறந்து வைக்க உள்ளார். ஆசிய மீன்வள மாநாட்டை மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் புதுதில்லியில் இன்று துவக்கி வைத்தார். பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நிலம் கையகப்படுத்தும் பணிகள் தமிழகத்தில் மேற்கொள்ளப்படுவதாக வீட்டு வசதித்துறை அமைச்சர் திரு முத்துசாமி கூறியுள்ளார். தமிழ்நாட்டிற்கான கல்வி நிதியை மத்திய அரசு விடுவிக்க பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கோரிக்கை விடுத்துள்ளார். அகமதாபாத்தில் இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது இறுதி ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதலில் பேட் செய்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைகிறது.